ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஸோ இன்றைய நாளில் நம்ம ஒரு காரியத்தை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். அதுக்கு முன்பாக ஒரு ஜெபம் பண்ணி இந்த காரியங்களை நம்ம தொடங்கலாம். சர்வ வல்லமையும் மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த அன்பின் பரலோக பிதாவே, உமக்கே துதியும் சோஸ்திரமும் கனமும் மகிமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. இம்மட்டுமாய் சுகபலன் ஜீவன் கொடுத்து வழிநடத்தி வந்த தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். தேவரீர், இப்பொழுதும் கூட நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய காரியத்தை நிதானமாக படித்து புரிந்து கொள்ள தேவரீர் தாமே கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இவை யாவும் எங்கள் மீட்பரும் இரட்சகரும் குருவுமாகிய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒரு சின்ன கேள்விக்கு நம்ம வந்து கடந்து போக போகிறோம். இன்றைய நாளில் இந்த ஒரு கேள்வி மட்டும்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாவது வருஷத்தில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. கேள்வி நல்லா புரிஞ்சுக்கலாம். அல்கேனியில், அதாவது அமெரிக்கா இருக்கக்கூடிய ஒரு இடம், அல்கேனியில் உள்ள சபையில் ஸ்திரீகள் வழிநடத்துபவர்களாக தேர்ந்தெடுக்கப்படுகின்றார்களா என்பதை எனக்கு தயவு கூர்ந்து தெரிவிக்கவும். அல்கேனின்ற ஒரு இடம் இருக்குது, அங்கே ஒரு சபை இருக்குது. அந்த சபையில் ஸ்திரீகள் வந்து வழிநடத்தக்கூடியவர்களாக தேர்ந்தெடுக்கப்படுகின்றார்களா அப்படின்னு எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த லைனில், ஒருவேளை இல்லையெனில் ஏன் தேர்ந்தெடுக்கப்படக்கூடாது? ஸ்திரீகள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்கள் என்று சொல்லப்படுகின்றதே அப்படின்றது கேள்வி. சரிங்களா? ஸோ மூன்று பாகமாக அந்த கேள்வியை வந்து அங்கே வச்சிருக்காங்கன்றது நமக்கு தெரிஞ்சிருக்கு. அல்கேனின்ற இடத்துல ஸ்திரீகளை வந்து சபையை வழிநடத்துறதுக்கு தேர்ந்தெடுத்திருக்காங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அடுத்து வந்து ஏன் தேர்ந்தெடுக்கப்படக்கூடாது, ஒருவேளை இல்லை அப்படின்னா ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்குறாங்க. ஸ்திரீகள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்கள் என்று சொல்லப்படுகின்றதே அப்படின்ட்டு தான் கேள்வி. சரிங்களா? ஸோ பதிலை பார்க்கும்போது பதில் சொல்கிறார் நம்முடைய சகோதரர், இல்லை, இப்படியாக நடந்ததில்லை. முடிச்சிட்டார். அல்கேனியில் உள்ள சபையில் எந்த சகோதரிகளும் தேர்ந்தெடுக்கப்படவில்லை. சகோதரிகளை அப்போஸ்தலர்களாகவோ அல்லது எழுபது சீஷர்களாகவோ கர்த்தர் தேர்ந்தெடுக்கவில்லை அப்படின்ற சரியான ரீசன் என்ன பண்றாருன்னா அவர் கோட் பண்ணி காமிக்கிறார். மேலும் இயேசு சகோதரிகளை நேசித்தார். அவர் மார்த்தாளையும் மரியாளையும் நேசித்தார். அவர்களுடைய சகோதரனாகிய லாசருவையும் நேசித்தார். கர்த்தர் ஒருபோதும் சகோதரிகளை சபையில் பேச்சாளர்களாக ஸ்பீக்கர்ஸாக நியமிக்கவில்லை மற்றும் இதற்கு மாறாய் வித்தியாசமாய் பேசுவதற்கு நமக்கு அதிகாரம் இல்லை. ரொம்ப ஆழமான கருத்துக்களை சகோதரர் பதிவு செய்திருக்கிறார். எங்களுடைய பணியை நாங்கள் கட்டுப்படுத்தியிருக்கோம். அந்த இடத்துல என்ன கட்டுப்படுத்திருக்கோம் உங்களுக்கு தெரியும், சரிங்களா? சகோதரர் என்ன சொல்றாரோ அதை அப்படியே சொல்றது தான் எங்களுடைய வேலையை அந்த இடத்துல எடுத்து வச்சிருக்கோமே தவிர அதில் நமக்கு நிதானிச்சு விளக்கம் கொடுத்து அவ்வளோ பெரிய ஆட்கள் நம்ம கிடையாது. அதனால அதுக்குள்ளே போகவே கூடாது. அவர் சொல்றதை மட்டும் உங்களுக்கு சொல்கிறோம். ரொம்ப அருமையான கருத்துக்கள்லாம் இங்கே பதிவு செய்கிறார் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்குது, சரிங்களா? அப்போது திரும்ப அந்த லைன் மட்டும் படிக்கலாம், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கர்த்தர் ஒருபோதும் சகோதரிகளை சபையில் பேச்சாளர்களாக ஸ்பீக்கர்ஸாக நியமிக்கவில்லை மற்றும் இதற்கு மாறாய் வித்தியாசமாக பேசுவதற்கு நமக்கு எந்த அதிகாரமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். கர்த்தருடைய திட்டம் சிறப்பானதென நான் எப்பொழுதும் எண்ணுகிறேன். தேவனுடைய திட்டம் எப்பொழுதும் ரொம்ப சிறப்பாக இருக்குன்றதை நான் எண்ணுறேன் அப்படின்னு சொல்றார். இங்குள்ள சபையை நடத்துவதற்கான கர்த்தருடைய திறமையை நான் சந்தேகிக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னா அப்படின்றார். இங்க இருக்கிற சபையை வழி நடத்துவதற்கு கர்த்தருடைய திறமையை நான் வந்து சந்தேகித்தேன் அப்படின்னா பரலோகத்தை நடத்துவதற்கான அவருடைய திறமையையும் நான் சந்தேகப்படுவனாக மாறிவிடுவேன் அப்படின்னு சொல்றார். சரிங்களா? அவருடைய வழியிலேயே நாம் நடக்க வேண்டும், மாறாக நமக்குரிய சொந்த வழியை தெரிந்து கொண்டு கர்த்தரை நம்முடைய வழியில் நடக்க வரும்படி கேட்கக்கூடாது. அருமையான விளக்கம், திரும்ப படிக்கலாம், நல்லா இருக்கும். சரிங்களா? அவருடைய வழியிலேயே நடக்க வேண்டும், மாறாக நமக்குரிய சொந்த வழியை தெரிந்து கொண்டு கர்த்தரை நம்முடைய வழியில் நடக்க வரும்படி கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டார். அப்ப அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அல்கேனியில அந்த சபையில ஸ்திரீகள் வழிநடத்தக்கூடியவர்களாக தேர்ந்தெடுக்கப்படுகின்றார்களா? இல்லை அப்படின்னு முடிச்சிட்டார். சரிங்களா?
ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னா, நமக்கு நம்முடைய ஆண்டவர் வந்து அந்த மாதிரி ஒரு வழிகாட்டுதலை காமிக்கல, பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ நாம் வந்து நம்முடைய கர்த்தருடைய திறமையை வந்து நம்ம சோதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ நம்முடைய சொந்த வழியில் போகாமல் வேதம் காமிக்கக்கூடிய டைரக்ஷன்லேயே போகலான்றது சகோதர கருத்தாக அங்கே இருக்கின்றதை கவனிக்கிறோம். அப்போ தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள்லையும் இதை குறித்து நம்ம தியானிக்கலாம். தெய்வம் தாம் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஒரு ஜெபம் பண்ணி இந்த காரியங்களை முடிக்கலாம். வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, உமக்கே துதியும் சோஸ்திரமும் கனமும் மகிமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. தேவரீர் விசேஷ விதமாக இந்த ஒரு காலை பொழுதில் நீர் எங்களை கூட்டி சேர்த்து உம்முடைய வேதத்திலுள்ள காரியங்களை சகோதரர் மூலமாக அந்த கருத்துக்களை தெரிந்து கொள்ள நீர் செய்த கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். வரக்கூடிய நாட்களில் இன்னும் அதிகமாக நாங்கள் வேத வசனத்தோடு ஒப்பிட்டு பார்த்து நலமான காரியங்களை பிடித்துக்கொள்ள தேவர் தாமே கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இவை யாவும் எங்கள் மீட்பரும் இரட்சகரும் குருவுமாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.